Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு பொங்கல் ஸ்பெஷலாக மகாபெரிவா மகிமையில் பொங்கல் அன்னைக்கு பெரியவா செய்ய சொன்ன நைவேத்தியத்தை தெரிந்து கொள்ளலாம். பொங்கல் நாளன்று வழுக்கை தேங்காய் நைவேத்தியம் செய்வார் காஞ்சி பெரியவா. அதற்கு என்ன காரணம் என பக்தர்கள் கேட்டபோது, பல்லில்லாத கிரகம் எது என தெரியுமா என்று திருப்பி கேட்டார். பக்தர்களுக்கு எதுவும் தெரியவில்லை. அதுதான் சூரியன் என்று சொன்ன பெரியவா, பல்லில்லாதவர்களால் கடினமான தேங்காயை சாப்பிட முடியுமா? அதனால்தான் வழுக்கை தேங்காயை நைவேத்தியம் செய்ய வேண்டும் என்று சொன்னார். இன்னொரு நைவேத்தியமும் சூரியனுக்கு முக்கியம் என்றார். அதுதான் உளுந்து வடை. தீபாவளிக்குத்தானே நாம் வடை செய்வோம், பொங்கலுக்கும் அது உண்டு. காரணம், பல்லில்லாத சூரியனுக்கு மெதுவடை சாப்பிட இதமாக இருக்குமே, அதற்காகத்தான். இது தவிர வாழைப்பழமும் முக்கியம். பெரியவா சங்கரமடத்தில் இருந்த காலத்தில் பொங்கலுக்கு இரண்டு நாட்கள் முன்னதாகவே மடம் சுத்தம் செய்யப்படும். அவர் பூஜித்த சந்திரமௌலீஸ்வரர் பூஜா மண்டபத்தில் சுண்ணாம்பு வெண்பட்டையும் காவியும் அடிக்கப்படும். வாழை மாவிலை தோரணங்கள் கட்டப்படும். காட்டுப்பூக்களால் மடத்தை அலங்காரம் செய்வார்கள். பொங்கலன்று அதிகாலையிலேயே பெரியவா சூரிய நமஸ்காரம் செய்து சூரிய நாராயண பூஜை செய்வார். புதுப்பானையில் சர்க்கரை பொங்கல் இடப்படும். அதை கற்கண்டு, கனிவகை, உளுந்து வடை, வழுக்கை தேங்காயுடன் சூரியனுக்கு படைப்பார். பிறகு அதை பக்தர்களுக்கு விநியோகிக்க உத்தரவிடுவார். சூரியனுக்கு நீங்கள் இதுவரை வழுக்கை தேங்காய் நைவேத்தியம் செய்யாமல் இருந்தால் இனிவரும் காலங்களில் நிச்சயமாக செய்ய வேண்டும். வரும் ரத சப்தமியன்று, அதாவது சூரியனுக்கு முக்கியமான திதியான ரத சப்தமியன்று வழுக்கை தேங்காயை நைவேத்தியம் செய்யலாம். காரணம், இது மகா பெரியவா நமக்கு அருளியது. நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வர், நினைத்தது நடக்கும் என்று அவர் அருள் செய்துள்ளார். மேலும் பொங்கலன்று உணவில் பரங்கிக்காய், பூசணிக்காய், வாழைக்காய், கருணைக்கிழங்கு ஆகியவை அவசியம் சேர்க்கப்பட வேண்டும் என்றும் பெரியவா கூறியிருக்கிறார். பொங்கலன்று தன்னை தரிசிக்க வரும் ஆண்களிடம் குழந்தைகளை திட்டாதீங்கோ என்று சொல்லி ஆசி வழங்குவார். பெண்களிடம் நாளை கணுப்பொங்கல் கொண்டாடுங்க என்று சொல்வார். அத்துடன் மகாபாரத எடுத்துக்காட்டு ஒன்றும் அவர்களிடம் சொல்வார். பாஞ்சாலியை துயிலுரிந்த போது அவளது சகோதரன் கண்ணனை எண்ணி கண்ணா கண்ணா என கதறினாள். அவன் ஓடி வந்து காப்பாற்றினான். நீங்களும் இந்த நாளில் உங்கள் உடன் பிறந்தவர்கள் நலமாக வாழ பிரார்த்தனை செய்ய வேண்டும்.
உங்கள் உடன் பிறந்த சகோதரர்கள் உங்கள் குழந்தைகளுக்கு மாமா முறை வேண்டும். மாமா என்ற சொல்லுக்கே பெரிய பெரிய என்றுதானே பொருள் என்று சொல்வார். இப்படியாக பொங்கல் திருநாளை பொருள் பொதிந்ததாக கொண்டாட அறிவுறுத்தியவர் நம் மகா பெரியவா. இதுபோல மகா பெரியவா நமக்கு அருளியவற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.